ஓ மரோ
ஏண்டா பாபு?
என்ன கோபு?
ஆமா, எங்க போயிட்டாளுவா?
அதை வரா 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 அதை வந்துட்டாளே.
ஏண்டா வர வெள்ளிக்கிழமை திதி வருது, காட்டுக்கு போகணும்.
ஆமா. ம். ஆ இவ வந்துட்டா, நான் வந்துட்டேன், நீ வந்துட்ட.
ஆமா, இவ ஆத்துலேருந்து இவா வந்துவிட்டா, உங்க ஆத்துலேருந்து நீ வந்துவிட்டு, எங்க ஆத்துலேருந்து நான் வந்துவிட்டு, மாமா ஆத்துலேருந்து யார் வர்றது?
அதானே மாமா கூடுவோம்.
மாமு.
மாமு மாமு
சசிவரும் சதுர்பூஜம் விக்னாவ சாந்தக.
ஐயோ,
ஏண்டா அசலாத்து பிள்ளைகளா? ஏ கோபு, ஏ பாபு, ஏண்டா
என்ன மாமா? மாமு
மாமு,
என்னடா ஆத்த நோய்க்கு வந்துட்டு இருக்க? என்னடா சமாச்சாரம்?
மாமா,
உனக்கு தெரியாதா?
ஓய் தெரியலையடா.
உனக்கு விஷயம் தெரியாதா? வர்ற வெள்ளிக்கிழமை திதி வருது, மாண்டவருக்கெல்லாம் திதி பண்ணணும் இல்லையா?
ஓ ஓ முன்னூர்ல மண் இருக்கலா, அவளுக்கு திதி வந்துட்டு இருக்கும்.
ஆ ஆமா, உங்க ஆத்துல
ஆ
அதனால
யார் வருது?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமாம்.
காட்டுக்கு போயிட்டு தர்பை, மா, முஷ்டை, பலா அனைத்தும் கொண்டு வரணும். எங்க ஆத்துல இருந்து நாங்க வந்துட்டோம், உங்க ஆத்துல இருந்து யார் வருது?
ம் ஏண்டா டே ஏய் ஆ மாமியா மாமியா எடுத்துன்னு போய் என்ன பண்ண போற?
மாமு மாமி அனுப்ப. ம் மாமி வந்தா காட்டின்டே போவா, நாங்க பார்த்துட்டே வருவோம்.
ஆ என்னத்தை காட்டிண்டு போவா? எதடா காட்டிண்டு போவா?
அது முடியல.
மாங்கொத்து பாரு, ஆ முஸ்த பாரு, தர்ப பாரு, அவனை காட்டிண்டு போவலா?
ஆ ஏ ஆமா, ஆ நாங்க பார்த்துட்டே வருவோம்.
டேய் இந்த திதிக்கு வந்தால் அவள் அடுத்த திதி கூட வந்து சேர மாட்டாத்துக்கு.
மாமா, இப்படி செய்தால் என்ன?
ஆ எப்படி?
நான் மாமியை உருட்டி உண்டே போயிடுறேன்.
ஆ ஆ ரோட்டு ரோலர் அவள் விட்டுண்டே போயின்னா அவள் அந்த கட்சிக்கு போய் இந்த கட்சிக்கு வரத்துக்குள்ள நம்ம பிராணமாக போயிடும். அது முடி.
இந்த ஐயர் வாக்கிலத்தோ பிராம தான்.
சரிடா போதுடா.
என்ன போதா? ம், ஆமா
ஏண்டா உன் ஆத்துல நீ வந்திருக்கா, பாபா ஆத்துல அவன் வந்திருக்கா,
ஆமா,
ஆமா,
கோபா ஆத்துல அவன் வந்திருக்கா.
நான் வந்துட்டா.
ஏண்டா என்னால் நடக்க முடியாது, மாமியால் எடுத்தடி
உங்க ஆத்துல இருந்து யார் வர்றது? ஆமா
மாமியாலையும் நடக்க முடியாது, உன்னாலையும் நடக்க முடியாது, வீட்லயே நவுந்து கிடங்க.
ரெண்டு பேரால முடியாது. ஆனால் தர்பு வேணும், மாங்குத்து வேணும்.
ஆமா, முன்னோருக்கு செய்ய வேண்டுமே.
ஆ அது கடமைலாம் ஒன்று இருக்குல்ல.
ஆமா.
ஆகனாலே இப்படி செய்தால் என்ன?
எப்படி?
எப்படி?
ஆற்றுல ஒரு கிஜ்ஜா இருக்கா?
ஆமா, வாயை மூடிட்டு சும்மா இரு.
ஆ என்னடா
நீயோ ஒரு கொட்டன், மாமி ஒரு கொட்டி, எதுக்கு
ஏய் பணத்தை கொட்டி வாங்கியிருக்கேன்டா.
பணத்தை கொட்டியா?
ஆ நீ தெரியாத அந்த விஷயத்தை
மாமிக்கு தெரியுமா? அப்ப நான் போய் சொல்லிட்டு வரேன்.
விஷயத்தை சொல்லாதே.
ஆமா,
ஏன்னா என் பிராணத்தை எடுத்துருவா.
நீ செத்தே போடுவ.
எப் அவ்வளோதான், என்ன பெரட்டி உருட்டி எடுத்துருவா.
ஆமா, மாமி கணம், மாமி ஆளும் கணம்.
ஆகையினால எப்படியாவது அந்த கிஜானை கூட்டி ஆ அந்த கஜானை கூட்டி அனுப்புகிறேன், நீங்கள் கூட்டிகிட்டு போங்கோ, ஆற்றை வந்து சேருங்கோ.
ம், சரி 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 சரி, கூப்பிடு கூப்பிடு.
புரியுதா? இப்போ கூப்பிடலாம்.
கூப்பிடுங்க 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 கூப்பிடுங்க.
அடே சந்தி, அடியே சந்தி, அடியே சந்தி, வாடி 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 வாடிங்க.